இந்தியா திருவள்ளூரில் கொழுந்துவிட்டெரியும் சரக்கு ரயில், தீயணைப்பு துறையாலும் உள்ளே செல்ல முடியாத நிலை. திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே எரிபொருள் ஏற்றிச் சென்ற ரயில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்ததும் விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைக்க போராடி வருகின்றார்கள். தீ கொழுந்துவிட்டு எரிவதனால் தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு படையினர் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். பத்துக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளன. தீ விபத்து காரணமாக அரக்கோணம் வழியாக சென்ட்ரல் வந்த விரைவு ரயில்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் காலை ஐந்து ஐம்பதுக்கு செல்ல இருந்த மைசூர் வந்தரோபாத் ரயில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஆறு மணிக்கு புறப்பட வேண்டிய மைசூர் சதாப்தி ரயிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி சென்னை சென்ட்ரலில் இருந்து கர்நாடகம் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் நிறுத்தப்பட்டுள்ளதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். அதிகாலையிலேயே ரயிலில் ஏற்பட்ட தீ விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொழுந்து விட்டெரியும் தீ எரிந்து வருவதால் தீயணைப்புத் துறையினர் உள்ளே செல்ல முடியாத சூழல் நிலவி வருகிறது. இதனால் நூறு மீட்டர் தொலைவில் இருந்துதான் தீயணைக்கும் பணி நடைபெற்று வருகின்றது என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.